வாழ்க வளமுடன். அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியுடைய கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய தலைப்பு திருமண பொருத்தத்தில் ராகு கேதுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி. பொதுவாகவே பொருத்தங்கள் நம்ம பத்து பொருத்தம் இருந்தால் போதும், எட்டு பொருத்தம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஆனால் இந்த ராகு கேது அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துடைய அந்த குடும்ப உறவுகளில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதில் இந்த ராகு கேதுகள் எந்த இடத்துக்கு இருந்தது அப்படின்னாக்கா என்ன விதமான பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதை நம்ம பார்க்காம விட்டுட்டாவோ, இல்லை ராகு கேதுகள் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டாவோ சில சிரமங்களை பின்னாடி கொடுக்கறத நம்ம நடைமுறையில் பார்த்துருக்குறோம். அதனால நம்ம பொதுவாக அந்த ராகு கேதை எப்படி பார்ப்போம்? லக்கணத்துக்குள்ளே இருந்தால் ராகு கேது தோஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ரெண்டு பேர்த்துடைய இந்த குடும்ப ஆண் பெண் இருபாலருடைய அந்யோன்யம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுவால் தான் ஏற்படுது. அப்போது இந்த ராகு கேதுகள் அமர்ந்துள்ள இடம் எந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்குது, எந்த நட்சத்திரத்தில் அமைஞ்சிருக்குதுங்கிறத பார்த்து, நவாம்சத்தில் அது எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து பொருத்திட்டோம் அப்படின்னாக்கா குடும்ப வாழ்க்கையில் பிரிவினை இல்லாமல் கொண்டு போகலாம். சரி, இப்போது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இந்த ராகு கேது நின்ற ராசியில் ஆணோட ஜனன ஜால ஜா ஜனனகால ஜாதகத்தில் அதே ராசியில் நின்றுச்சு அப்படின்னாக்கா இருவருக்கும் ஒரு விதமான வசியத்தை கொடுக்கும். இது பிரிவினையே வராதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஜாதகங்களை அனுபவத்தில் நாங்கள் பார்க்குறப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு வயசாக ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு எண்பத்தஞ்சு வயசு கடந்ததுக்கப்புறம் ஒரு பெண் வந்து தவறி போகிறாங்க, அந்த ஆன்மா உடலை விட்டு பிரியுது அப்படின்னா அதுக்கடுத்து வரக்கூடிய தொண்ணூறாவது நாள் அந்த ஆணுடைய திருமணம் பண்ணின ஆண் மாங்கல்யத்தை கட்டின அந்த ஆணுடைய ஆன்மாவையும் அதை எடுத்துகிட்டு போயிடுது அப்படிங்கிறது நடைமுறையில் பார்த்த உண்மை. இதுதான் இந்த வசிய பொருத்தம். இந்த மாதிரி வசியம் இப்போ கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் தான். இருந்தாலும் எங்கேயோ ஒரு ஜாதகம் ஏதோ ஒரு ஜாதகத்தில் கட்டாயம் பொருந்தி வருது, நாங்கள் பார்த்துருக்கோம், இணைச்சி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஜாதகம் இணைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா கட்டாயம் பிரிவினையே வராது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் நவாம்சத்தில் எந்த ராசியில் ராகு கேது உள்ளதோ அதே ராசியில் ஆணோடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு கேது இருந்தது அப்படின்னா இருவருக்கும் உள்ள அதே வசிய பொருத்தத்தை கட்டாயம் கொடுக்குது, ராசியிலும் சரி நவாம்சத்திலையும் சரி.
பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் உள்ள ராசியில் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தது அப்படின்னா இதுவும் ஒரு வசியத்தம் வசிய பொருத்தம் தான். இது ஒரு நல்ல ஒரு வசியத்தை கொடுத்தோம். இல்லைன்னா திரிகோணத்தில் இருந்தாலும் சரி அந்த ஜாதகத்தை சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை நம்மளுக்கு வராது. ஆண் அல்லது பெண் இருவர் ஜனனகால ஜாதகத்திலையும் சுக்கிரன் செவ்வாய்க்கு இடையில கேது இருந்தது அப்படின்னா கட்டாயம் இருவருக்குள்ள ஏதோ பிரிவினை ஏற்படக்கூடியது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஜாதகத்தையும் நம்ம சேர்க்கக்கூடாது. செவ்வாய் இல்லைன்னா கேது, சுக்கிரன் கேது உள்ள ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. செவ்வாயும் கேதும் இணைந்த ஜாதகத்தையும் சுக்கிரன் கேது, இப்போது ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் கேதும் சேர்ந்துருக்கு, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கு, இந்த ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது பெண்ணின் கர்ப்பப்பை கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது, ஒரு சில ஜாதகத்துக்கு கட்டாயம் பொருந்திடும். இப்போ சுக்கிரனும் கேதும் நெருங்கின டிகிரியில் இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன், ஒரு குறிப்பிட்ட ராசியில் ஒரு நெருங்கின டிகிரியில் இருந்ததுனாக்கா அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பையில் சின்ன கோளாறுகள் ஏற்படும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதனால் இந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்தணும் அப்படின்னாக்கா சில குழந்தை பாக்கியத்துக்கோ இல்லை தாம்பத்திய உறவுல சில சிக்கல்களோ நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை கவனமாக பார்த்து சேர்த்தணும் அப்படிங்கிறது ஜோதிடத்துடைய மூல நூல்களுடைய முக்கியமான விதி. இப்போது பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் அந்த பெண்ணுடைய கணவனுக்கு விபத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது ஒரு நூல் சொல்லப்பட்டிருக்குது. ஆயுள் குறைவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்த்தணும். ஆண் ஜாதகத்தில் குரு ராகு இணைந்த ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. குரு வலுவாக உள்ள ஜாதகத்தை பார்த்து நம்மளுக்கு இணைக்கணும். குருவோட ராகு சேர்க்கை பெறாத ஜாதகத்தை தான் இவங்களுக்கு நம்மளுக்கு இணைக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா குருங்கிறது ஜீவன், ராகுங்கிறது ஒரு மரணத்தை கொடுக்கக்கூடிய, தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, மரணம் சம்பவிக்க அதாவது அந்த சம்பந்தமான நிகழ்வு நடக்குது அப்படின்னா அங்கே ராகு இருக்கும். அதனால் குரு என ராகு இணைவு சேர்ந்த ஜாதகத்தை ஒரு பெண்ணுக்கு இணைக்கிறது அவ்வளோ சரியாக வராது. இப்போது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் கணவன் காரகன் செவ்வாய், பெண்ணுக்கு இளைய சகோதரன் இருக்க மாட்டாங்க. ஆகவே அது கணவன் நம்மளுக்கு பாதிக்கும். செவ்வாயை ராகு கடந்து சென்றிருந்தால் பாதிப்பு. அந்த டிகிரி வைஸாக அது முன்னாடி போயிருந்தால் பிரச்சனை இல்லை, பின்னாடி இருந்தது அப்படின்னா அது கரெக்டாக அந்த செவ்வாயை நோக்கி தொடும். இப்படி பல தகவல்கள் ராகு பற்றி ஜாதகத்தில் இன்னும் எடுக்கலாம். இது சம்மந்தமாக நம்ம கவனமாக பார்த்து இணைக்கலைன்னா பின்னாடி சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ தூரம் நம்ம கவனமாக அதை பார்த்து சேர்த்துறோமோ அந்த மாதிரி நம்மளுக்கு சேர்த்துறோம்.
இப்போது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையும் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டும் ஒரே போல் இந்த ஜாதகத்தை ஈஸியாக இணைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. சுக்கிரனுங்கிறது மனைவி, செவ்வாய்ங்கிறது கணவன். இந்த ரெண்டு ஜாதகம் சேர்ந்துருக்கும்போது அந்த அந்யோன்யம் நல்லாயிருக்கும். பெருசாக ஒன்றும் பிரிவினை நம்மளுக்கு இவங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவும் கூட பெரிய லெவலுக்கு நம்மளுக்கு வராது. எந்த சண்டை சச்சரவு வந்தாலும் அந்த நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சிடற மாதிரி இருக்கும். இப்போது செவ்வாய் ராகு உள்ள ஜாதகத்தோட செவ்வாய் ராகு உள்ள ஜாதகத்தை இணைக்க இணைச்சிங்க அப்படின்னாக்கா அது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையை உண்டு பண்ணிடும் ரெண்டு பேர்த்துக்குமே. ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஃபோர்ஸான கிரகமும் கூட, பெண் பெண்ணுக்கு வந்து கணவன் சம்மந்தப்பட்ட கிரகமும் கூட. இதில் ராகு இருந்தது அப்படின்னா உடல்நிலையிலையோ இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளையோ வம்பு வழக்கோ நம்மளுக்கு ஏற்பட்டு போயிடும். அப்புறம் ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் கெட்டு போகக்கூடாது, அதாவது நீசம் அடைஞ்சக்கூடாது. கெட்டு போகிறது அப்படியே நீசம் அடைகிறது, பகைகிறதோடு சேர்ந்துருக்கிறது. இது போன்ற நிலையில் இருவர் ஜா ஜனனகால ஜாதகத்திலையும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா மற்ற பொருத்தங்கள் சரியாக இருந்ததுன்னா இணைக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கு இதே மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் யோசித்து அதை சேர்த்தணும் அப்படிங்கிறது ஜோதிட நூல்களோட விதி. நம்ம அனுபவத்திலையும் அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். சரி, இந்த திருமண சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இதில் நம்மளுக்கு இருக்குது. அது சம்பந்தமான ஏதாவது தேவைப்பட்டதுன்னா இந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.